இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் ஆட்டோமொபைலுடைய உதிரி பாகங்கள் தயாரிக்கும் நிறுவனத்திற்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 22,800 ரூபா வரைக்கும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவலும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 19 வயதுலேருந்து 40 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 22,800 ரூபா நமக்கான மாத சம்பளமாக இருக்கும். அதாவது டேக் ஹோம் சேலரி எவ்வளோ இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 19,000 நமக்கான மாத டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். இந்த நிறுவனத்தில் பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 வேளை உணவு நமக்கு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் தங்குமிடமும் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. யூனிஃபார்ம், ஷூஸும் ப்ரொவைட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா சிஎன்சி ஆப்ரேட்டர் மற்றும் விஎம்சி ஆப்ரேட்டர் தான் தேவைப்படுது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 12 மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் அப்படின்பதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான டாக்குமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் Aadhaar card, bank passbook, educational certificate, passport size photo 2 தேவைப்படும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் அம்பத்தூர் பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை தெரிஞ்சிக்கலாம். இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை தெரிஞ்சிக்கலாம். அவங்க கால் எடுக்காத பட்சத்தில் அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணுங்கள். இந்த வேலைக்கு நீங்கள் சூட்டபுளாக இருந்தால் டேரெக்டாக அவங்களே உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இது போன்ற பல்வேறு வகையான இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.